Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, டிஎன் இருபத்தொம்போது தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி வந்து Mahindra five seven five Bhoomiputra, ordinary steering, கட்டை பிரேக்கு. வண்டி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. நேரில் வந்து அமௌண்ட் கட்டினா நீங்கள் டெலிவரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து, டிராக்டர், ட்ரைலர் எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். வண்டியை வந்து டாப்போடு இருக்குது பாருங்கள். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து டாப்போடு இருக்குது. டாப்பு, பம்பர் எல்லாமே இருக்குது. டயரும் பாருங்கள், எல்லாமே ஒரிஜினல் டயர் கிடையாது, இது ரீபல் டயர் தான். டிஸ்க் எல்லாமே நல்லாயிருக்கு. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது, தருமபுரி நம்பரில் இருக்குது. வண்டி நேரில் வந்து க்ரௌண்ட் சவுண்டு எப்படி இருக்குது, இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். ஓல்டு மாடல் லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாப்போடு இருக்குது. டாப்பு நீங்கள் தார் பை மட்டும் போட்டுக்கினா ஃபுல்லாக நல்லா தெளிவாக வந்துடும். இது கிழிஞ்சு போயிடுச்சு, இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கினா நல்லாயிருக்கும். ஏன்னா ஆங்கிளெல்லாம் கரெக்டாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியை வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். க்ரௌண்ட் சவுண்டு, இன்ஜின் சவுண்டு எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. டாப் இருக்குது, ஊக்கு இருக்குது, பம்பர் இருக்குது, எல்லாமே செட்டாகவே இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எடுத்துகிட்டு போய் சொந்த யூஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra five seven five Bhoomiputra வண்டியோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி வந்து செல்ஃப் கண்டிஷனில் இல்லை, நேரில் வந்து பாருங்கள். செல்ஃப் கண்டிஷன் கிடையாது, பேட்ரி இருக்குது. சார்ஜ் போட்டால் வண்டியை வந்து நீங்கள் இப்போ செல்ஃப் கண்டிஷனுக்கு எடுத்துகிட்டு போகலாம். தலைனா ஸ்டார்ட் ஆகிற அளவுக்கு இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஆர்சி எல்லாமே கையிலே இருக்குது. இது ஓல்டு மாடல் அப்படிங்கிறதுனால ஹவர்ஸ் எவ்வளோன்னு பார்க்க முடியாது, அதிகமாக தான் ஓடி இருக்கும். முன்ன பின்ன இருக்கும், மீட்ரு ஓடாமல் கூட இருக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஓல்டு மாடல் லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு சிங்கிள் ஓனரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாகவே இருக்கும். ஏன்னா டாப் இருக்குது, ஊக்கு இருக்குது, பம்பர் இருக்குது, எல்லாமே தெளிவாகவே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்தே எடுத்துக்கலாம். Mahindra five seven five Bhoomiputra ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ஆர்டினரி ஸ்டேரிங், கட்டை பிரேக்கு, டாப் இருக்குது, ஊக்கு இருக்குது, பம்பர் இருக்குது, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஃபைனான்ஸ் வசதியெல்லாம் கிடைக்காது. லோ பட்ஜெட்டுக்கு ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் டெலிவரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். லோ மாடலுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் கிடைக்காது. வண்டி நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five Bhoomiputra single ஓனரில் சொந்த யூஸுக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.